ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடிக்கிற வெயிலுக்கு ஏற்ற மாதிரி குளு குளுன்னு ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் கூட அடிக்கடி இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது போல் ராகி களி கிண்டுறதுக்கு 5 நிமிஷம் இருந்தால் போதும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் ராகி மாவுக்கு 2 டம்ளர் தண்ணி தேவைப்படும். வாங்க எங்கள் சமையல் புஷ்பா அம்மா எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
புஷ்பாம்மா,
இன்றைக்கி என்ன சமையல்?
களி கிண்டுறேன்.
களி கிண்டுறீங்களா?
ராகி களி.
ஓகே.
வெயில் காலத்துக்கு நல்லது இல்லைங்களா?
ஆ ஆ ஆ என்ன பண்ணணும்?
கம்பங்கூழ் மாதிரி குடிக்கலாம், ராகி கூழும் குடிக்கலாம்.
ஓகே.
எப்படி வேணாலும் சாப்பிடலாம்.
சரி, அதுக்கு என்ன பண்ணணும்? சட்டி வச்சிட்டீங்க.
மாவு எடுத்து வச்சுக்கிறேங்கம்மா. ஒரு கிளாஸ்.
சரி. சரி.
அது ஒரு கிளாஸ் மாவுக்கு வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும்மா.
ஓகே.
2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். 2 டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா நல்லா கொதிச்ச பிறகு மாவு போட்டு கிண்டணும்.
ஓகே.
கிண்டணும்னா நம்ம களி மாரி வேணும்னா களி போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
சரி.
குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்.
ம் ம்
இல்லையா வேணும் இல்லையா தயிர் நம்ம வேண்டாம்னா நல்லா கொதிச்ச பிறகு வேண்டாம்னா நம்ம கூழ் மாதிரி கரைச்சி குடிச்சிக்கலாம். தயிர் ஊற்றி வெங்காயம் போட்டு பச்சை மிளகாயெல்லாம் அரைச்சி போட்டு கூட குடிச்சிக்கலாம்.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, வெய்ய காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டிஷ் இப்போ நம்ம பண்ண போகிறோம்.
குளிர்ச்சியான இது.
ஓகே. என்ன கையில் வச்சிருக்கீங்க தடியெல்லாம்?
களி கிண்டுற துடுப்பு.
ஓகே.
நீங்க ஏற்கனவே செஞ்சிருப்பீங்க குக்கர்ல.
ம் ம்.
அதெல்லாம் வந்து இயற்கையான சாப்பாடு கிடையாதுங்க. இப்படி துடுப்பு வச்சு கிண்டி சாப்பிட்றது தாங்க களி.
ஓகே.
இப்படி கிண்டுறது டேஸ்டே இருக்குதுங்க.
சரி, செய்ய தெரியாதவங்க அப்புறம் குக்கரில் தானே செய்யணும்.
அது வந்து குக்கர்ல வைக்கிற களிக்குமோ இப்படி கிண்டி சாப்பிட்ற களிக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குங்க.
ஓகே, பார்க்கலாம். நீங்கள் செய்யுங்க. ம் ம்.
ராகி மாவு போடுறேங்கம்மா. கிண்டுறேன் பாருங்கம்மா களிக்கு.
ஓகே.
கட்டி கட்டியா ஆகக்கூடாது.
ம் ம்.
கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
சரி.
கிண்டிக்கிட்டே சிம்மில் வச்சுக்கிட்டு கிண்டிக்கிட்டே களி கிண்டிக்கிட்டே வந்துடணும்.
இவ்வளோதான். ஓகே, ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம்.
ஆமாம், நீங்கள் குக்கரில் வைக்கிறதால சாப்பிட்றதால வேஸ்ட்.
சரி, செய்ய தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சிடலாம் இல்லையா?
ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. ஈஸியாக செஞ்சுக்கலாம். சளியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்குங்க.
ம் ம்.
இல்லாம ஒரு கட்டி இல்லாம எடுக்கணும்.
இப்போ கட்டி வரல. ஒரு சிலர் வந்து மாவை கரைச்சி ஊற்றுவாங்க தெரியாதவங்க.
வரல, கட்டி இல்ல. இது வந்து கரைச்சி ஊற்றுறது டேஸ்ட் இருக்காது.
நீங்கள் மாவாவே இல்லையா?
மாவாவே அப்படியே போட்டு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு மாவை அப்படியே போட்டு
அதிகபட்சம் 5 நிமிஷத்துல செஞ்சிடலாம் மாட்டிருக்கே.
ஆமாங்க.
முடிஞ்சதுங்க. சுத்தி இருக்கிறது வளைச்சி இப்படியே போட்டு அப்படியே தம்மு பிடிச்சி நம்ம வேணா உருண்டையா பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா அப்படி நம்ம கரண்டியில போட்டு சாப்பிட்டுக்கலாங்க.
ஓகே. இப்போ துடுப்புல இருந்து தண்ணி வச்சு அதை க்ளீன் பண்ணி அதில் சட்டியில் போட்டுக்கிறாங்க. அதுதான் களி ரெடி ஆயிடுச்சு. சூட்டோடவே ஒரு தட்டு போட்டு 5 நிமிஷம் மூடி வைக்கணும்.
ராகி களி உருண்டை. கையில தண்ணி தொட்டுக்கணும்க்கா, அப்பதான் பாத்திரத்துல ஒட்டாது களி. தட்டுலையும் ஈரம் இருக்கணும், களி கிண்டி போட போகுது. இது பண்ணி எப்படி வேணா சாப்பிட்டுக்கலாம். கூழாவும் கரைச்சி குடிச்சுக்கலாம், குழம்புலையும் சாப்பிட்டுக்கலாம். நான் தட்டாம்பயிறு குழம்பு வச்சிருக்கிறேங்க. சூப்பரா இருக்கும் களிக்கு, சாப்பிட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம சின்ன சட்டியை வச்சுக்கிட்டு உருண்டை பண்ணி இப்படி போட்டுக்கலாம். தண்ணி இது மாதிரி தொட்டுக்கணும். அப்பதான் இந்த களி வந்து பிடிக்காது சட்டிக்கு. முடிஞ்சா இப்படி பூரா உழைச்சிக்கலாம். உழைச்சி பண்ணா அது தீராது, அடி பிடிக்கிறதும் அடி பிடிக்காது, எதுவும் செய்யாது. சுத்தமா இருக்குது பாருங்க சட்டி, அடியெல்லாம் பிடிக்காது.
நம்ம ஒரு டம்ளர் வச்சோம், 3 உருண்டை கிடைச்சிருக்கு இல்லையா?
மாவுக்கும் 2 டம்ளர் தண்ணிங்க. அதே அளவுதான் பக்குவம் தான், எவ்வளவு வேணா பண்ணிக்கலாம்.
இப்போ 3 உருண்டை கிடைச்சிருக்கு.
3 உருண்டை கிடைச்சிருங்க. இதை நீங்க எவ்வளவு அதிகமா போடுறீங்களோ அந்த அளவுக்கு இதே பக்குவத்துல பண்ணீங்கன்னா அழகா பண்ணிக்கலாங்க.
இதுக்கு என்ன குழம்பெல்லாம் நல்லா இருக்கும்?
இதுக்கு வந்து மீன் குழம்பு, ஃபிஷ் குழம்பு நல்லா இருக்குங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் பஜ்ஜி கடைஞ்சி, இல்லைன்னா தக்காளி பஜ்ஜிங்க, இல்லைன்னா பருப்பு வறுத்து கடைஞ்சோம்னா இன்னும் டேஸ்டா இருக்குங்க. வெறும் பருப்பு வந்து மிளகா வத்தல், ஒரு தக்காளி எல்லாம் போட்டு, பூண்டெல்லாம் போட்டு, சீரகம் போட்டு நல்லா கொதிச்ச பிறகு கடைஞ்சி தாளிச்சுக்கிட்டோம்னா கட்டியாவே சூப்பரா இருக்குங்க.
ஓகே, அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிடலாம். தட்டைப்பயிறு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் எதுவும் தேவையே இல்லை, ஊறுகாய் இருந்தால் கூட போதும். இதுக்கு புளி சட்னி, நிலக்கடலை சட்னி, தயிர், மட்டன் சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் இந்த சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இது மாதிரி நிறைய ரெசிபீஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். முக்கியமாக வெயில் காலத்தில் இது மாதிரி தயிரோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப குளு குளுன்னு இருக்கும். முதல் நாளே இந்த ராகி களி செஞ்சு வச்சு நைட்டு தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் இது மாதிரி கரைச்சி சாப்பிட்றதுக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்கும். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Muhil Dhana சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.